Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கும் நம்ம சில பழச்செடி தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் நீங்கள் மாடியில் வைங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ஸு ஃப்ரூட்டு அந்த இதெல்லாம் நமக்கு நல்லா கிடைக்கும். இது வந்து தொட்டிலே வளர்க்கலாம். இது சிங்கப்பூர் செரின்னு சொல்லுவாங்க. சின்ன பழமாக தான் இருக்கும். தேன் பழம்னு வேற சொல்லுவாங்க. பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்கும். நிறைய குருவி சாப்பிட வரும். நிறைய காய்ச்சிருக்கு. இது நான் ஒரு சின்டெக்ஸ் டேங்கை கட் பண்ணி அதில் தான் வச்சுருக்கேன். நிறைய பழம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பழம். குருவி, கருங்குருவி, முத்துக்குருவி, இந்த குருவியெல்லாம் சின்ன சின்ன பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய வரும் இதுக்கு சாப்பிட. நம்மளும் எடுத்து சாப்பிடலாம். இது சுகருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இதில் உள்ள மைக்ரோ நியூட்ரியன்ஸ் ஃப்ரூட்டெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா இந்த விட்டமின் டேப்லெட்ஸ் எல்லாம் நம்ம போடுறதை குறைக்கலாம், அவாய்ட் பண்ணலாம். நல்லா சத்துள்ளதாக சாப்பிடுங்க. அதனால் மாடியில் சின்ன சின்ன தொட்டியில் ஃப்ரூட்டு ட்ரீ, மைக்ரோ நியூட்ரியன்ட் ஃப்ரூட்டெல்லாம் நம்ம மாடியில் வளர்க்கலாம். இதுக்கு பேர் சிங்கப்பூர் செரின்னு சொல்லுவாங்க. இது வந்து பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறாங்க. ஒரு பட்டருக்கு வாசனை இருக்குது அந்த ஃப்ரூட்டில். இந்த செடியை நான் மாடியில் வளர்த்துருக்கேன். இதுவும் ஒரு 50 லிட்டர் அந்த பெயிண்ட் பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். நிறைய காய்ச்சிருக்கு, நிறைய பூத்துருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு சின்ன பழமாக தான் இருக்குது. அப்படி ஸ்மெல்லு ரொம்ப வந்து அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து ஒரு பட்டர் வாசனை எடுக்கு. இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து இதை ட்ரை பண்ணியிருக்கேன். நிறைய பூத்துருக்கு, நிறைய காய்ச்சிருக்கு. இது பாருங்கள், இதுதான் அதுக்கு காய். இது நல்லா ஆரஞ்சு கலர் மாறி அது பிறகு மஞ்சள் கலரில் வந்த பிறகு பறித்து சாப்பிட்டா அது ஒரு வெண்ணெய் டேஸ்ட்டில் இருக்குது. இதில் நிறைய காய் பிடிச்சிருக்கு. இப்படி சின்ன சின்ன மைக்ரோ நியூட்ரியன்ஸ் பிளான்ட்டு நம்ம மாடியில் வளர்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். நல்லா பாட்டிங் மிக்ஸ் உதவி கொடுக்கணும். நல்ல லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுத்தோன்னா நல்லா காய்க்கும். மஞ்சள் கலரில் கொத்து கொத்தாக பூத்துருக்கு. அது கூடாலே காயும் அருவு. ஃப்ரூட் வந்து இந்த கலரில். இது நிறைய காய். இது வந்து என்னென்னா மாதுளை. மாதுளையும் சின்ன தொட்டியிலே வச்சுருக்கேன். பாருங்கள், எல்லாம் மூடாக்கு போட்டு வச்சுருக்கேன். வெயில் டைம் வந்து வாடாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம சின்ன தொட்டிலெல்லாம் வச்சுருக்கோம்.